பொண்ணுக்காய் வா ஜில்லு. என்னது இது ஜில்லு? பக்கத்துல வாத்துக்கறி விக்கிறாவோ, எல்லாரும் வாங்கிட்டு போறாங்க. நானும் ரெண்டு புடிச்சிட்டு வந்தேன், எனக்கு ஒண்ணு உனக்கு ஒண்ணுன்னு. நல்லா அறுத்து க்ளீன் பண்ணி பக்கத்திலே தராங்க. இத கொண்டு போய் உன் மருமவக்காரி கிட்ட கொடுத்து செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வெயிலுக்கு வாத்துக்கறி நல்லா குளுமை, உடலுக்கு பல நன்மைகள் இருக்கு. ஓ போய் செஞ்சு சாப்பிடுங்க. <laughs> மருமவளே இங்க ஓடியா, என் மருமவ ருசியா சமைப்பா.
என்ன இது ஜில்லுக்கா?
வாத்து பெரிய பொண்ணு, நல்லா காரசாரமா குழம்பு வச்சு சாப்பிடுங்க. ஆமா மருமவளே, உனக்கு வாத்து க்ளீன் பண்ண தெரியுமா?
தெரியாதே அத்தை.
பிரச்சனை இல்ல, பக்கத்துல ஈஸ்வரன் வெட்டிட்டு இருக்கிறான், அவன்கிட்ட குடுங்க, வெட்டி தருவான்.
அப்பனா நீங்களே போயிட்டு வந்துருங்களா?
ஏன் ஜில்லு, நீயே க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. பிரச்சனை இல்ல, வாங்கிட்டு வந்துட்டா போச்சு. <laughs> ஜில்லுனா ஜில்லுதான். போறங்க வாங்கி யாரேன்.
சரி அத்தை, அவங்க வரதுக்குள்ள வாத்து குழம்பு செய்யறதுக்கான பொருள் எல்லாம் தேவைப்படுது.
மருமவளே காலெல்லாம் குத்துது கொடையுது, என் முகத்தை சொல்ல.
போனா நீங்களே சொல்லிடுங்க அத்தை.
அண்ணி.
வாமா வா, அத்தை வந்துட்டா, அவட்டே சொல்லிடுங்க.
என்ன அது? ஜில்லு வாத்து புடிச்சு கொண்டு வந்திருந்தா நல்லா ருசியா குழம்பு வச்சு சாப்பிடுவோம். அதுக்கு அன்னிக்காரிக்கு கொஞ்சம் பொருள் வாங்கிட்டு வந்து கொடு. <laughs> அவ்வளவுதானே, வாங்கிட்டா போச்சு. மருமவளே என்னென்ன வேணுமோ அவட்ட தெளிவா சொல்லு.
நான் எவ்வளவுதான் தெளிவா சொன்னாலும் இந்த மூளை கோளாறு மட்டும் தெளிவாவே புரிஞ்சுக்காது. அதான் கஷ்டப்பட்டு பேப்பர்ல எழுதி கொடுத்துட்டேன். இதுல இருக்க பொருளை கடைக்காரங்கிட்ட கொடுத்து எல்லாத்தையும் ஒரு கிலோ ஒரு கிலோ வாங்கினா மட்டும் போதும். ஆனா ஒண்ணு, ஒழுங்கா எனக்கு பில்லு வந்து சேரணும்.
<laughs> அவ்வளவுதானே, நீ கொடுங்க.
பத்திரம்.
அண்ணா.
நீயா?
நானே தான்.
தினமும் உனக்கு இதே வேலையா போச்சு. இன்னைக்கும் என்ன முக்கா கிலோ தானா?
அட கரெக்டா சொல்லிட்டீங்களே. எல்லா பொருளும் 1 கிலோக்கு பில் இருக்கு. ஆனா முக்கா கிலோக்கான பொருளை கொடுத்துட்டு அதுக்கான வச்ச காசை ஏன்ட்ட தரணும். மிச்ச பைசா என்கிட்ட கொடுத்துட்டு பில்லையும் போட்டுருங்க.
வழக்கம் போல இததான் சொல்றேன். எத்தனை தடவை ரிப்பீட் மோட் மாதிரி ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
தெரிஞ்சா சரிதான்.
கூடு. பச்சை பயிறு, கடலை பருப்பு, வெந்தயம். சரி சரி எடுத்து கொடுத்துருவோம். இந்தா புள்ள, நீ கேட்ட மொத்த காய்கறியும் லிஸ்டும் இருக்கு, எடுத்துட்டு போயிடு.
<laughs> ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. இன்னியோட காசை சேர்த்து வச்சாச்சு, கிஃப்ட வாங்கிடணும்.
இந்த பொண்ணு மட்டும் ஏன் தான் இப்படி பண்ணுதோ தெரியல. 1 கிலோ வாங்க சொன்னா முக்கா கிலோக்கே பில்லு போட சொல்லுது. மிச்சம் வாங்கிட்டு போற காசை என்னதான் செய்யுமோ? நமக்கு என்ன வந்தது? அடியாத்தி 7:30 மணி யமகண்டெல்லாம் சேர்ந்து ஒரே நேரத்துல வந்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி இருக்கு. இவ எதுக்கு இந்நேரம் வரா? சொல்லுடி. என்னங்க வேலையா இருக்கும் போது டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? அது எப்படி டிஸ்டர்ப் பண்ணிட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டேனான்னு ஒரு கேள்வி ஒண்ணு கேக்குறீங்க. யார் வந்து கேக்குறீங்க? கேக்குறாளா கேக்குறீங்களா? அப்பனா யாரோ உங்களுக்கு போன் வேற போட்டு டிஸ்டர்ப் பண்றாங்களா? எவ அவ? இங்க பாரு, எனக்கு வேலை இருக்கு. என்கிட்ட சண்டை வலிக்கணும்னே போன போட்டிருக்கியா? சொல்லு, ஒரு முடிவோட தான் வந்திருக்கிறியா? ஒரு பேச்சு வார்த்தையில டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு, அதையும் புடிச்சிட்டு சண்டை போடுறீங்களே, எப்படிடி? என்னது சண்டை போடுறீங்களே டியா வேறையா? அப்ப சண்டை போடுறாங்களா யாராவது போன் போட்டு? ஷோபா, எனக்கு வேலை இருக்குடி, நான் அப்புறமா போடுறேன்டி. ஓ, நான் பேசும்போது தான் உங்களுக்கு வேலை இருக்குமா? அப்ப என்ன அவாய்ட் பண்றீங்களா? அப்படியெல்லாம் இல்லடி. இப்ப என்னதான் வேணும் உனக்கு? லவ்வர்ஸ் டே வருதுல, வெளியே போடணும், அழைச்சிட்டு போக சொல்லி நான் போனை போட்டேன். சரிடி, வந்துட்டா போச்சு. சரி, பத்திரமா வந்துருங்க.
அண்ணி.
என்ன வாங்கிட்டியா?
வாங்கிட்டேன், இந்தாங்க.
கூடு.
நான் வரேன் அண்ணி.
ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கு. ஒரு கிலோ ஒரு கிலோ வாங்கிட்டு வச்சோம்னா வெயிட்டே குறையுது. ஆனா இதுல 1 கிலோ தான் போட்டிருக்கு. எதுக்கோ வெயிட்ட போட்டு பாத்திர வேண்டியதுதான். பெரிய பொண்ணு வாங்குங்க. ஆமா, எடை மிஷின் வாங்கிட்டு வர சொன்னீங்க, வாங்கிட்டு வந்தீங்களாங்க? ஏற்கனவே வாங்கிட்டேன். முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல, இவ்வளவு நேரம் காத்து கிடந்தேன். சரி, பரன் மேலதான் இருக்கு, எடுத்தாரேன். எதுக்கு திடீர்னு? கொஞ்ச நாளா லட்சுக்கிட்ட தான் பொருள் வாங்க விடுறேன். என்ன பொருள்? மளிகை ஜாமான். ஆனா 1 கிலோக்கான வெயிட்டே வரல. அதான் எதுக்கோ போட்டு பாப்போமேன்னு போட்டு பாக்குறேன். அந்த கேடி விளையாடுதா? அதான் தெரியல, பார்த்தாதான் தெரியும். சரி பாரு. சரி, நீங்க சீக்கிரம் எடுத்தாங்க. இதோ வாரேன். இந்தாடி போட்டு பாரு. எதுக்குடி இப்படி ஷாக் ஆகுற? என்ன ஆச்சு? சொல்றேங்க சொல்றேன். இப்பாடி, இதான் என் மனசுல ஏதோ தப்பா பட்டுக்கிட்டே இருந்தது. என்னடி ஆச்சு? ஐயோ, 1 கிலோன்னு பார்த்தா இங்க 444லன்னு காட்டுது. இப்பவாவது சொல்லுடி, என்னதான் ஆச்சு? உங்க தங்கச்சி என் காதுல நல்லாவே பூ வச்சிருக்கா. ஏன், என்ன ஆச்சு? ஒரு 2 வாரமா அவதான் கடைக்கு போறேன்னு வாண்டடா வந்து கேட்டான். வந்து 1 கிலோ 1 கிலோ வாங்கிட்டு வர சொல்ற பொருள் எல்லாம் அரை கிலோ வெயிட்டுக்கு வாங்கிட்டு வரா. ஆனா பில்லுல அண்ணாச்சிக்காரரு 1 கிலோ பில் மட்டும் தராரு. எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருந்ததுங்க. அதான் இன்னைக்கு நான் கணக்கு போட்டு தெளிவுபடுத்திக்கிட்டேன். அவ ஏதோ ஒரு கோல்மால் பண்றாங்க. உங்க அம்மா குடுக்குற கால்வாசி காசு அவ ஆட்டையை போட்டுக்கிறா. என்னடி சொல்ற? அதுதாங்க உண்மை. அப்போனா அம்மாட்ட போய் சொல்லு உடனே.
அடியாத்தி, என்னடா இது? ஐயோ, அண்ணி வெயிட்டெல்லாம் போட்டு பாக்குறாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்களோ?
போடி, போய் அம்மாட்ட சொல்லு. நீங்களும் வாங்க, வந்து சொல்லுங்க. வா, நானும் சொல்றேன், நீ போய் சொல்லு.
ஐயோ, நம்மள பத்தி தான் டாபிக்கா போச்சு. அம்மாட்ட எப்படியும் போட்டு கொடுத்துருவா, அவளை அப்புறமா வச்சுக்கிறேன். ஐயோ, அடி மட்டும் கன்ஃபார்ம். நல்லா தெம்ப அடி வாங்குறதுக்கு ஒரு ஆரஞ்சு ஆட்டையை போட்டுரும்.
அத்தை.
சொல்லு மருமவளே, என்ன?
அத்தை, எனக்கு ஒரு சந்தேகம். நம்ம அண்ணாச்சி இருக்காங்கல்ல, அவங்க காசு ஆட்டையை போடுறாங்களா இல்லன்னா லட்சம் ஆட்டையை போடுறாங்களான்னு எனக்கு தெரியணும் அத்தை.
ஏன், என்ன ஆச்சு, எதுக்கு?
அத்தை, லட்சு கிட்ட நான் 1 கிலோக்கு பொருள் வாங்க சொன்னா அவ முக்கா கிலோ முக்கா கிலோக்கே வாங்கிட்டு வரா கொஞ்ச நாளா.
அப்படியா?
வந்து கடைக்காரன்ட்டு கேளுங்க அத்தை என்னன்னு. எனக்கு தெரிஞ்சு லட்சு தான் அத்தை எடுத்துருப்பா.
என் மவளெல்லாம் அப்படி நினைக்காத மருமவளே, அவளாம் அப்படி கிடையாது.
ரொம்ப நம்பாதீங்க அத்தை, எதுக்கோ ஒரு வார்த்தை அண்ணாச்சி கிட்ட வந்து கேளுங்க.
வா கேப்போம்.
வாங்க. என்னடா இது, நான் பாட்டுக்கு உட்கார்ந்து இருக்கிறேன், இவங்க என்னன்னா தொடப்பத்தை எடுத்துட்டு வராங்க. ஏமா நில்லுமா, சொல்லுங்க என்ன வேணும்?
கொஞ்ச நேரத்துக்கு முன்பு என் மவ இங்க வந்தால?
ஆமா ஆமா வந்தா.
அவ காசு ஆட்டைய போட்டாளா இல்ல நீ அடிச்சியா?
புரியலையே, என்ன சொல்றீங்க?
மருமவளே, நீ சொல்லு மருமவளே.
லட்சு கிட்ட 1 கிலோக்கு பொருள் வாங்க சொல்லி காசை கொடுத்தா முக்கா கிலோ வாங்கிட்டு வந்து கொடுக்குறாளே, மிச்ச காசை நீங்க எடுத்துக்கிட்டீங்களான்னு கேக்குறாங்க.
என்ன முழிக்கிற, உண்மையை சொல்றியா இல்ல உதைக்கவா?
லட்சு, உனக்கு என்ன இங்க வேலை?
அதானே கேளு மருமகளே, உனக்கு என்ன இங்க வேலை? எதுக்கு வந்த இங்க? சும்மா தாமா. என்ன சும்மா? சொல்லுடா, கொடுத்த காசு என்ன பண்ண? நீ எடுத்தியா இல்ல இவ எடுத்தாளா? ஏ பஞ்சு மண்டையா, தயவு செஞ்சு போட்டு கொடுத்துறாத.
என்னண்ணா மாறி மாறி பார்த்து பார்த்து முழிச்சிட்டு இருக்கீங்க?
இப்ப சொல்ல போறியா இல்லையாடா? இல்லன்னா உதைக்கவா உன்ன?
சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்.
ஐயோ, இவன் சொல்லிடுவான் போல. ஏமா என்னம்மா பிரச்சனை? என்ன சொல்லணும்? என்கிட்ட கேளு, நான் சொல்றேன். என்னவோ பிரச்சனை? நான் உன்கிட்ட கேட்டனா? இல்ல. சொல்ல போறியா இல்லையாடா? டேய் பஞ்சு மண்டையா, சொல்லிடாத.
ஐயோ மாட்டிக்கிட்டேனே. சொல்லிடுறேன், உங்க பொண்ணுதான் என்ன அப்படி பில்லு போட சொல்லிச்சு. அப்போனா காசை அதுவே வாங்கிட்டு போயிடும்.
போட்டு கொடுத்துட்டாயா? போட்டு கொடுத்துட்டான்.
பாத்தீங்களா அத்தை? அப்ப ஏமாத்தினது இவதான்.
பஞ்சு மண்டையா, அப்புறமா இருக்குடா உனக்கு.
பாத்தீங்களா அத்தை, இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு இருந்துட்டு என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்கா பாருங்க. அத்தை, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் அத்தை. எல்லாம் கேட்டீங்க, இப்ப அந்த காசை அவ என்ன பண்ணான்னு கேட்க போறீங்களா இல்லையா?
அவ எங்க சொல்ல போறா? அவ சொல்ல மாட்டா மருமகளே, நீ சொல்லுடா. அந்த காசை அவ என்ன பண்ணா வாங்கிட்டு போய்?
ஐயோ பொண்ணுதாய், எனக்கு சத்தியமா தெரியாது. அவ வாங்கிட்டு போறது மட்டும் தான் தெரியும். இதுல எனக்கே சந்தேகம் இருக்கு அவ என்ன பண்ணுவான்னு.
அந்த வேலையெல்லாம் பண்றியாடி? இப்ப நீ என்ன சொல்ல போறியா இல்லையா?
ஐயோ என்ன ஆளு விட்டுருங்க.
உன்ன அத்தாடியோ, எம்மா என்ன விட்டுடு.
அவளை விடாதீங்க அத்தை.
இல்லடி, எங்க போற?
அவளை விடாதீங்க அத்தை, அவளை போங்க, அந்த பொண்ணை விடாதீங்க, புடிச்சு கேளுங்க. கொஞ்ச நேரத்துல அது பண்ண தப்புக்கு என்ன அடிக்க வந்துட்டாங்களே. நம்மளே ஏதோ பொழப்பு போட்டு பொழைச்சிட்டு இருக்கிறோம்.
நில்லுடி, அடிக்கிறதுக்கு முன்னவே நீயே சொல்லிடு என்ன செஞ்ச அந்த காசை. சொல்ல போறியா? அடிச்சு வெளுத்து வாங்கவா? சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். சொல்லு, என்ன செஞ்ச? கிஃப்ட் தாமா வாங்குனேன். கிஃப்டா? எதுக்கு? சும்மா. எனக்கு ஒரு பொருள் ரொம்ப நாளா வாங்கணும்னு ஆசையா இருந்தது, அததான் சேர்த்து வச்சு வாங்கினேன். எங்க காட்டு? பொய் சொல்றியா மெய் சொல்றியா? நெசம்தான். அப்போனா காட்டு. வா காட்டுறேன். காட்டு, என்ன வாங்குன? ஐயோ, இத பார்த்தா என்னாலாம் சொல்ல போறாளோ.
எனக்கும் காட்டு, அப்படி என்னத்த வாங்கின?
இந்தாமா, இதுதான் வாங்கினேன். காசு சேர்த்து வச்சு வாங்கினேன். ஏன்னா கொஞ்சம் விலை கூட.
பாத்தீங்களா அத்தை, கிஃப்ட் வாங்கதான் காசை சேர்த்து வச்சிருக்கிறான்.
யாருக்குடி இந்த கிஃப்ட்? ஏன் இவ்ளோ விலை கூடுனதை வாங்கின?
பாத்துக்கோங்க அத்தை, பாத்துக்கோங்க, அதோ ஹாட் போட்ட கிஃப்ட்.
இப்ப சொல்றியா இல்லையா? சொல்லிடுறேன். ஐயோ, ஏதாவது பண்ணி சமாளிச்சிரு லட்சு. டக்குன்னு வர மாட்டேங்குதே, வாய திறந்தா போய். ஐயோ, எதை சொல்லணுமே, என்ன சொல்லலாம்?
அத்தை பாருங்க அத்தை, அவ ஏதோ யோசிக்கிறா.
என்னடி யோசிக்கிற? உண்மையை சொல்லு. <laughs> ஏம்மா, மதர்ஸ் டே வருதாம்ல, அதான் உனக்காக கிஃப்ட் வாங்கி வச்சேம்மா. இது உனக்கு தான். பாத்தியா வருமால, என் மௌலுக்கு என் மேல எம்பிட்டு பாசம்னு எனக்காக எவ்வளவு அழகான பரிசெல்லாம் வாங்கி வச்சிருக்கா. மன்னிச்சிடுடி, இது தெரியாம நான் உன்னை அடிச்சிட்டேன்.
அடி பாவி, என்ன மாதிரி கதை விடுறா? அத்தை, அவ சொல்றது முழுக்க முழுக்க பொய் அத்தை. கேக்குறவன் கேனையா இருந்தா கேப்பையிலும் நீ வெடியும் சொல்லுவாங்க. அது போல அவ லவ்வர்ஸ் டேக்கு கிஃப்டா வாங்கிட்டு மதர்ஸ் டேக்குன்னு மாத்தி சொல்லிட்டாத்த.
அடி பாவி, போட்டு கொடுத்துட்டியே. சொல்லுடி சொல்லு, இது என்ன? ஓஹோ, இதெல்லாம் வேற நடக்குதா? யார் அவன்?
கேளுங்க அத்தை, நல்லா கேளுங்க.
அம்மா அப்படியெல்லாம் இல்லம்மா, இது உனக்கு தாமா.
அத்தை யோசிங்க அத்தை, யோசிங்க. விட்டா காதுல பூவா வச்சுட்டு கூட போவா. உங்களுக்கு வாங்கி கொடுக்குற கிஃப்ட்ல ஏன் ஜோடியா உள்ள இருக்கணும்?
அட கடவுளே, செத்தேனா? ஏன்டே பொய்யா உன்ன? சொல்லுடி, அவன் யாரு? ஓடாத நில்லுடி. அவனை உனக்கு ஏற்கனவே தெரியுமா?
ஓ அதான் அத்தை, அந்த ஈடர்காரன் தான்.
ஓ, கதை அப்படி போதா? ஆமாம்மா. ஆமாவா? ஆமா, அவனை விட சொன்னா இன்னும் அந்த ஈட்டர்காரன் பின்னாடியே தான் சுத்தி தலையறியா? இன்னைக்கு உன்னை அடிச்சு கொல்றேன் பாரு இன்னைக்கு.
விடாதீங்க அத்தை, நல்லா அடிங்க.
அடி பாவி, உனக்கு என்ன காண்டு? அடியாத்தி. இல்லடி, எங்க ஓடுற?
லட்சு, ஆமங்காரம் வந்துட்டேன்டி. ஐயோ, கரண்ட் எப்படியாவது அமர்த்தணுமே. நியூஸ புடிங்கிற வேண்டியதுதான். எப்படி தூங்கும் போது கூட நீ அழகா தாண்டி இருக்கிற. லட்சு, ஏ லட்சு, ஏ லட்சு. அடி பாவி, உன்னை எழுப்பலான்னு பார்த்தா உன் பக்கத்துல இருக்க காண்டாமிருகம் எழுந்திரிச்சிரும் போல. லட்சு, லட்சு. இவ அம்மா கிட்ட நம்மள கோத்து விடாம முழிக்க மாட்டா போல. வேற வழி இல்ல, அடிச்சியாவது எழுப்பிட வேண்டியதுதான்.
ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருக்கு. யாரும் இல்லையே.
அட தூங்க மூஞ்சி லட்சுவ, என் மாமியார் கிட்ட என்ன கோத்து விடாம இருக்க மாட்ட போல. இப்படியும் ஒரு பொண்ணா எழுப்ப எழுப்ப எழுந்திக்காத அளவுக்கு. அடி பாவி, இப்பவே எழுந்திரிக்க மாட்டிக்கிற. நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் உன்னை எழுப்புனா என் மானத்துல நீ வாங்குவ. உன்னால என் மானமே போகுதுடி. லட்சு.
நீயா எப்படி வந்த?
ரெண்டு காலால எழுப்ப எழுப்ப எழுந்திக்காம கேக்குற கேள்விய பாரு.
ஆரிப்பா, கொஞ்சம் அலுப்பு.
என்னாச்சு? எனக்கு ஏதோ கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கேன்னு சொன்ன.
ஐயோ அம்மா, இங்க பேச வேணாம், அம்மா இருக்கு. கரண்ட் வேற போயிட்டு போல.
கரண்ட் போகல, நான் தான் போக்கணும்.
சரி, இந்த பாலா போனவன் கரண்ட் இப்பதான் எடுப்பான். இருந்தாலும் போய் பாப்போம்.
வா, உனக்காக நான் ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
அட
வா.
அடியாத்தி, இவன் எங்க போனா? ஏய், பாத்ரூம் போயிருப்பா. என்னடா இது, யாரும் புடுங்கி விட்டுருக்க மாதிரி இருக்கு. சரி, கரண்ட் இருக்கும். கிஃப்ட் எங்க?
சும்மா சொன்னேன்.
என்னடா இது, கரண்ட் வந்துட்டு.
ஐயோ, யாராவது பார்த்தா பிரச்சனை ஆயிரும், நீ போயிடு.
சரி சரி. ஐயோ, வசமா மாட்டிக்கிட்டேன்.
எத்தனை நாளா நடக்குது இந்த வேலை? ஐயோ, இப்பதாம்மா எனக்கு தெரியாம இந்த அளவுக்கு வந்துட்டியா நீ? ஏண்டா உனக்கு என்ன தைரியம் இருக்கும்? என் வீட்டுக்கே வந்து அது நடுஜாமத்துல என் மவளை இழுத்துட்டு போலான்னு பாக்குறியா?
பேசதான் வந்தோம்.
நடுஜாமத்துல என்ன பேச்சு?
சும்மா.
அன்னைக்கு தப்பிச்சிட்டீங்க, ஆனா இன்னைக்கு விட மாட்டேன். உன்னை என்ன பண்றேன்னு பாரு. உன்னை இன்னைக்கு விட மாட்டேன்டா. உன்னை கொண்டு புதைக்கிறேன் பாரு. அடி ஆத்தி, இங்க இருந்து ஓடிடணும்.
லட்சு காப்பாத்து.
ஜெயம் படத்துல வர மாதிரி இந்த அடி கூட எனக்காக வாங்க மாட்டியா?
அடி பாவி, அது படம்டி. அதுல கூட டியூ போட்டுதான் அடி வாங்குறாரு. இது நெசாண்டி. அந்த அடி என்ன வாங்கினேன்னு போய் இன்னைக்கே போய் சேர்ந்துருவேன்.
போய் சேரு. அடி பத்தாது உனக்கு, ஓடிடணும்.
லட்சு.
மாட்டிக்கினாரு ஒருத்தரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தரி, மாட்டிக்கினாரு.
ஐ காபி. காபி இல்லைங்க, டீ. பரவாயில்ல குடு. நேத்தே நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு நேரத்தோட வந்துருங்க. எதுக்கு? இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே ஆச்சுல, ஃபேமிலியோட வெளியே போலாம்னு சொல்லியிருந்தேன்ல. ஓ சரி சரி, வந்துடுறேன். சரி, நான் போய் இட்லி ஊத்துறேன், வாங்க.
சாயங்காலம் 5 மணி அளவில். அம்மா அண்ணன் வந்துட்டே. <laughs> வாடா.
பெரிய பொண்ணு எங்கம்மா?
உள்ளதா இருக்கா.
கூப்பிடு அவள.
மருமகளே.
சொல்லுங்க அத்தை. அட வந்துட்டீங்களாங்க? வந்துட்டேன், கிளம்பு.
கிளம்பா. எங்க நீ? எங்க மருமகளே கிளம்பிட்ட?
சும்மா வெளியில அத்தை.
வெளியதான் தெரியுது. எங்க?
மாலுக்கு. எதுக்குமா அழுவுற?
உன் பொண்டாட்டிய மட்டும் மாலுக்கு பீச்சுக்குன்னு கூட்டிட்டு போறேன். உன் கனவுல கூட மாலுகியில சொல்றிய, பார்த்தது கிடையாது.
ஐயோ, அம்மா வர கூட்டிட்டு போக சொல்றாங்களே, என் பொண்டாட்டி என்ன சொல்ல போறாளோ?
சொல்லுடா, பதிலே இல்ல.
அதுவா அத்தை, அவ்வளவுதானே, வாங்க எல்லாம் ஒன்னா போலாம். அப்பாடா.
அட பாதகத்தி, அத கூட என் மவன் உன் வார்த்தை கேட்டு எதிர்பார்த்து தான் சொல்லணுமா? இந்த அளவுக்கு அவனை கைக்குள்ள வச்சிருக்கிறிய.
என்னத்த என்ன பேசுறீங்க?
ஒன்னும் இல்ல மருமகளே. மக்கா, நீயும் வா கிளம்பு எங்களோட. ஏதாச்சும் சொல்லணுமே. எனக்கு கொஞ்சம் தலைவலி, என்னால இன்னைக்கு வர முடியாது. நான் வீட்லயே இருந்துக்கிறேன். நீங்க 3 பேரும் வேணா போங்க. முடியல தானே சொன்னேன், ஏன் இப்படி எல்லாரும் வாய பொளக்குறீங்க?
நீயா பேசுற?
ஆமா நீ, நானே தான் சொல்றேன்.
எங்க போனாலும் முதல்ல நிப்பியே வரேன்னு, இந்த வாட்டி நீயே வரலன்றியே, அதான் அதிசயமா இருக்கு.
முடியல, நீ முடிஞ்சா வரமாட்டமா?
அத்தை போதும், வாய பொளந்தது.
இது எங்க கண்ணு தானா?
இது எங்க கண்ணு தானா?
இது உங்க கண்ணே தான். நானே தான் சொல்றேன், நீங்க மட்டும் போயிட்டு வாங்க. அப்போ சரி வா மருமகளை கிளம்புவோம். எங்க மாலுக்கு தானே?
அங்கேயே தான். ஐயோ 5 நிமிஷத்துல வந்துடுறேன்.
சரி சரி.
ஏ மவனே, ஏதோ மாலி கீருன்னு சொன்னீங்க, எந்த மாலி எங்க இருக்கு?
ஒரு இடத்துல இருக்குமா.
நல்லா இருக்குமாடா?
இருக்கும் இருக்கும்.
சாப்பிடலாம் வச்சிருப்பாங்களா?
இதெல்லாம் இல்லாம எப்படி அத்தை? ஏங்க நீங்க மாலுக்கு போறதுக்கு பீச் கூட்டிட்டு போலாம்ல? பீச்சா? ஐயோ. இல்லங்க, மாலுக்கு போய் போர் அடிச்சிட்டு அதனால பீச் கூட்டிட்டு போகலாம்ல, இயற்கை காத்து கிடைக்கும்.
மருமக சொல்றதும் சரிதானடா மவனே, கூட்டிட்டு போ.
அப்படின்றீங்களா?
ஆமா.
ஆமா. சரி.
சொல்லுங்க.
<laughs> நான் தான் கிளம்பலையா? இன்னைக்கு லவர்ஸ் டே ஆச்சே, வா பீச் கூட்டிட்டு போறேன்.
அடி ஆத்தி, பீச்சுக்கா? ஐயோ நான் வர மாட்டேன். ஏற்கனவே நேத்து எங்க அம்மாட்ட சாவடி வாங்கினது போதாதா?
<laughs> போதாது.
இருந்தாலும் உனக்கு கூட தான் தைரியம்.
பரவாயில்ல, வா பாத்துக்கலாம்.
நல்ல வேலை எங்க அம்மா மாலுக்கு தான் போயிருக்கு, நம்ம பீச் போலாம்.
அப்புறம் என்ன, கிளம்பு. நான் சூப்பர் பைக் தானே வச்சிருக்கேன், ஸ்பீடா போயிடலாம்.
<laughs> அப்ப சரி வந்துரு.
பாரு, எள்ளுனா என்னையா பறந்து வரேன். வையி போன.
அடியாத்தி, என்ன மருமவளே இது? இது பீச்சா இல்ல இது என்னது? இந்த மாதிரி இடத்துக்கு தான் என்ன கூட்டிட்டு வருவியா? ஆளுக்கு ஜோடி ஜோடியா உட்கார்ந்திருக்குதுவோ. இந்த கன்றாவியெல்லாம் பார்க்க முடியல.
யாரு? நானா உங்களை கூட்டிட்டு வந்தேன்? இன்னைக்கு லவ்வர்ஸ் டே அது, அதனால சின்ன சிறுசுங்க அப்படிதான் இருப்பாங்க. அதே போல பெரியவங்க நீங்க தான் சின்ன சிறுசுங்க வெளியே போதுமேன்னு விட்டுருக்கணும். நானும் வரேன் மருமகளே நிக்கிறீங்க. வச்சு பாருங்க, டீசெண்டா வரலான்னு சொல்லிட்டா. நீங்க நான் வருவேன்னு ஒத்த கால நின்னீங்க. நீங்க தானே ஆசைப்பட்டீங்க, பார்த்து சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க.
அட பாதகத்தி, நான் வரேன்னு சொன்னா வேணாத்த, இங்க இந்த மாதிரி எல்லாம் இருக்கும், நாங்க இன்னைக்கு ஃப்ரீயா சுதந்திரமா சுத்த போறோம்னு சொன்னா என்ன? ஏன் வந்தேன்னு சொல்லாம சொல்லி காட்டிட்டியேடி. பாருடா உன் பொண்டாட்டி இப்படி எல்லாம் கேக்குறா, நீ வாயை மூடிட்டு இருக்கிற.
அவ கேட்கறது சரிதானம்மா. வயசான காலத்துல உனக்கு எதுக்குமா இந்த வேலைலாம்? ஒழுங்கா வீட்டுல போவைய மூடிட்டு உட்கார்ந்துருக்கலாம்ல.
அட பாவி, நீயுமா?
சரி விடுங்க, வாங்க போவோம்.
கருமம் கருமம், இதெல்லாம் பார்க்கணும்னு என் தலையெழுத்துல எழுதிருக்கு.
ஏமா இத பார்க்க தானே நானும் வரேன்னு வரேன்னு வந்த, பார்த்து என்ஜாய் பண்ணு.
எப்படிலாம் அந்த பசங்களெல்லாம் அவங்க வீட்டுல விடுறாங்களோ?
வீட்டுல விடல சொல்லாம வர்றது.
எப்பப்பா எங்க காலத்துல எல்லாம் இந்த மாதிரி இல்லப்பா. இந்த காலம் தான் ஒரே கரிகாலமா ஆயிப்போச்சு. எங்க பார்த்தாலும் கன்றாவிங்களா இருக்குது. பாருங்க டியர், பாரு.
யாரு யாரு நீங்க? என்ன வேணும்?
நான் கேட்கணும், நீ யாரு, இந்த பொண்ணு யாரு?
யாருப்பா நீ? உனக்கு கல்யாணம் ஆயிட்டா? ஆயிடுச்சு.
இது யாரு, உன் பொண்டாட்டியா?
இல்ல, என் ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டா?
உன் பொண்டாட்டி
அதோ அதுதான் என் பொண்டாட்டி. அப்போ இது? <laughs> இது அவன் பொண்டாட்டி.
கன்றாவி பிடிச்சதுங்களா? சரி, கரிகாலம் கரிகாலம். என் காலத்துல எல்லாம் இப்படி இல்லப்பா.
யாரு? உன் காலத்தை தான் பார்த்தோமே. எங்க காலமாவும் பரவாயில்ல. உங்க காலத்துல மண்டை மேல ஒரு கொண்டைய வச்சுக்கிட்டு பெரிய வீடு சின்ன வீடுன்னு வச்சுக்கிட்டு எங்களை சொல்ல வர்றது.
யாரு, நானா?
யாருக்கு தெரியும், வச்சாலும் வச்சிருப்பீங்க. டேய், உன்னை சும்மா விட மாட்டேன்டா, பெரியவங்கன்னு மரியாதை கொடுத்து பேசு. இந்த பெரியவங்களுக்கே ஒழுங்கா பேச தெரியலையே.
டேய் உன்ன.
வார்த்தைய பார்த்து அளந்து பேசு.
சரிங்க அத்தை, வாங்க அத்தை, போலாம்.
கரிகாலம் கரிகாலம் எங்க காலம் மாதிரி வராதுப்பா.
யாரு உங்க காலத்தை பத்தி தான் எங்களுக்கு தெரியுமே.
ஏய் உன்ன பாட்டியார் ஓடிடலாம்.
ஓடிடு. இந்தா எடுத்துக்க லட்சு.
நல்லா காத்தடிக்குதுல மருமோளே.
ஆமா அத்தை, இதுக்கு தானே இயற்கை காத்து வாங்க கூட்டிட்டு வந்தேன். உங்க பாத்தீங்களா அத்தை, கொடைக்குள்ள ஒரு ஜோடி உட்காந்துருக்கு.
நமக்கு என்ன மருமோளே, நம்ம வந்த வேலையை மட்டும் பாப்போம். யார் எதுக்குள்ள இருந்தா நமக்கு என்ன?
ஆமா அத்தை.
எனக்கு மாங்காய் சுண்டல்னா ரொம்ப பிடிக்கும்.
<laughs> தெரியும், அதான் வாங்கிட்டு வந்தேன். லட்சு குரல் மாதிரி இருக்குல்ல அத்தை?
மருமோளே, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா? என் முகம் இந்த மாதிரி இடத்துலயா? அப்படிலாம் சொல்லாத. ஓ படிச்ச பிள்ளை இப்படி எல்லாம் நடந்துக்க மாட்டா, கேவலமா.
அத்தை, குரல் மாதிரி இருக்குன்னு தான் சொன்னேன். எனக்கும் தெரியும் அத்தை, லட்சு இப்படிலாம் நடந்துக்க மாட்டான். ஆனா இந்த காலத்து பிள்ளைங்களை யாரத்தை நம்புறது? சப்போஸ் இருந்தானா என்ன பண்ணுவீங்க? இல்ல அத்தை, ஒரு பேச்சுக்கு கேட்டேன், அவ இப்படி இருந்தா என்ன பண்ணுவீங்க நீங்க?
வெட்டி கொண்டு புதைச்சிருவேன் இதே மண்ணுல.
இன்னைக்கு உன் வீட்டுல என்ன சாப்பாடு?
என் வீட்டுல மீன் குழம்பு.
நம்ம வீட்டுல மீன் குழம்பு. இவ எப்படி கரெக்டா சொல்றா? உன்னால லட்சு தானா? காலையில என்ன சாப்பிட்ட?
காலையில என்ன மேகி. இன்னைக்கு நம்ம வீட்லயே மேகி.
அத்தை, டவுட்டே இல்ல அத்தை, லட்சு தான்.
மருமோளே கொஞ்சம் சந்தேகமா இருக்கு மருமோளே.
எதுக்குத்த சந்தேகப்பட்டுக்கிட்டு? கொஞ்சம் அந்த கொடையை விளக்கிட்டு பார்த்தா தெரிஞ்சிட போகுது, நம்ம வீட்டு பொண்ணா இல்ல வேற பொண்ணான்னு.
நீ சொல்றதும் சரிதான்.
இன்னும் என்னத்த பாத்துக்கிட்டு விளக்கிடுங்க.
இவனா
இவனா? நீங்களா?
யாரு? ஏன் இப்படி பேய் அடைஞ்ச மாதிரி ஆயிட்ட?
அங்க பாரு.
அதாவது அது அது அதாவது அடி பாவி, என் தலையில மண்ணள்ளி போட்டுட்டியடி. நல்ல பாலும் பழமும் கொடுத்து கிளி போல வளர்த்து வச்சா அழகா கிளி போல வளர்த்தது ஒரு குரங்கு கையில கொடுக்கவா? அப்படியா சொல்லாதம்மா. பாத்தியா மருமோளே, என் தலையில பெரிய இடி இறக்கிருக்கா. நீ என்னன்னா குத்துக்கல்லாட்டு நின்னுட்டு இருக்கிற.
அது இல்ல அத்தை, நானே கொஞ்ச நேரம் ஷாக் ஆயிட்டேன்.
இப்ப என்ன செய்யலாம் மருமோளே, நீயே சொல்லு.
வேற வழியே இல்ல அத்தை. எப்ப இந்த அளவுக்கு வந்ததோ இவன் ஏன் முடிச்சு வச்சிருங்க அத்தை.
முடிக்கணுமா? முடிக்கணும், அவ்வளவுதானே, முடிச்சுட்டா போச்சு.
லட்சு, உங்க அம்மா என்ன கொல்ல போறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓடிடு, ஒழுங்கா நில்லுங்க ரெண்டு பேரும். இந்த சுண்டலுக்காய் இவன் கூட ஆசைப்பட்டு வந்து நீ இதை ஏன்ட்ட கேட்டிருந்தா கூட வீட்டுல அவிச்சு கொடுத்து வைப்பேனே.
அந்த பாவி லட்சு, சுண்டலுக்கு ஆசைப்பட்டு இவன் கூட வந்த, இதை நான் கூட செஞ்சு கொடுத்துருப்பேனே.
ஒழுங்கா நில்லுங்க ரெண்டு பேரும். ஐ துப்பாக்கி, இந்த வரண்டா. நில்லுடா டேய், என் கையில துப்பாக்கி இருக்கு, வேற வழியே இல்ல, கால்ல சுற்ற வேண்டியதுதான்.
லட்சு, ஏங்க நான் இவ்வளவு விஷயம் சொல்றேன், ஒண்ணு கூட சீரியஸா எடுக்க மாட்டேங்கிறீங்க. ஏய், அவங்க அடிச்சுக்கிறாங்களோ புடிச்சுக்கிறாங்களோ, நீ ஆசைப்பட்டது என்ன? இன்னைக்கு வெளியில வந்து சாப்பிடணும்னு சாப்பிடு, அம்மா வருவாங்க.
அப்படியே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிடு.
ஆமா சொந்தங்களே, என்ன பாக்குறீங்க? Chotu Galatta குடும்பத்தை சேர்ந்த அன்பான சொந்தங்களுக்கான ஒரு பதிவு. ரெண்டு நாள் நாங்க வீடியோ போடாததை எல்லாருமே அன்பா விசாரிச்சீங்க.
அதுக்காக அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சிருக்கிறோம்.
ஆமா சொந்தங்களே, ஏன் போடலன்னா ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு.
அதுவும் என்னன்னு கேக்குறாவுல, அதுவும் சொல்லிடு.
வெளியில போகும்போது கொஞ்சம் ஆக்சிடென்ட் ஆயிட்டு சொந்தங்களே. அதான் டாக்டர் 2 மாசம் கட்டு போட்டு ரெஸ்ட் எடுக்க சொல்லிருக்காங்க. அதான் சொந்தங்களே, நாங்க வீடியோ போடாததுக்கு ஒரு ரீசன். 2 மாசம் முடிஞ்சதும் தொடர்ந்து எங்க வீடியோ வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
சரி, அழுவாத. அம்மா சொந்தங்களே, இப்ப எப்படி உங்க சப்போர்ட் எங்களுக்கு கொடுக்குறீங்களோ இதே போல உங்க அன்பையும் ஆதரவையும் எங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுங்க சொந்தங்களே. இது வரைக்கும் நிறையவே கொடுத்துருக்கீங்க, அதுக்காக நாங்க ரொம்ப நன்றியை தெரிவிச்சிருக்கிறோம்.
கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்யுங்க சொந்தங்களே, எங்களுக்கு சீக்கிரம் குணம் அடைஞ்சிடணும்னு. அப்படியே உங்களுடைய சப்போர்ட் தான் சொந்தங்களே எங்களுக்கு வேணும்.
இதுதான் சொந்தங்களே ரீசன்.
இதை கேட்ட அனைத்து சகோதர சகோதரிக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் சொந்தங்களே.